வணக்கம், நான் ஸியா உல் ஹஸன். என்னுடைய நண்பன், நண்பன் மட்டுமல்ல, சக்தி டிவியிலே எனக்கு ஒரு குருவாகவும் இருந்தவர், தொலைக்காட்சியிலே எனக்கு நிறைய விடயங்களை கற்றுத்தந்தவர், என்னுடைய சீனியர் ரியாஸ் முகமது அவர்களை எப்பொழுது நினைத்தாலும் ஒரு பெருமை, ஒரு புலகாங்கிதம் என் மனதுக்குள்ளே வரும். ஏனென்றால் அவர் தொலைக்காட்சியிலேயும் கலைத்துறையிலேயும் அரசியல் துறையிலேயும் சாதித்த சாதனைகள் பெருமளவானவை. அவரை ஒரு சகோதரராக, ஒரு குருவாக, ஒரு நண்பனாக நான் பெற்றிருந்தது ஒரு மிகப்பெரிய தவம், இறைவன் எனக்கு கொடுத்த ஒரு வரம் என்று தான் கூற வேண்டும். ரியாஸ் முகமது அவர்களை இந்த இலங்கை கலைத்துறை, தொலைக்காட்சித்துறை, சினிமாத்துறை, வானொலித்துறை இழந்த ஒரு கலைஞன் என்று தான் சொல்ல வேண்டும். அவருடைய குடும்ப பாரங்கள் நிமித்தமாக வெளிநாடு சென்றார். இருந்தாலும் கலைஞன் ஒருவனால் எப்பொழுதுமே வந்து கலைத்துறைக்கு எந்த பங்களிப்பையும் வழங்காமல் இருக்க முடியாது. அந்த வகையிலே ரியாஸ் முகமது மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு மிக அருமையான ஒரு பாடலை அவரே எழுதி, தயாரித்து, நடித்து, அவருடைய பன்முகத் திறமையை வெளிப்படுத்தி ஒரு பாடலை வெளியிட்டிருக்கிறார். அந்த பாடலின் கருத்தாழம் உங்கள் அத்தனை பேரையும் கவரும். வெளிநாட்டு வாழ்க்கையிலே எந்த அளவு இன்னல்கள், தொல்லைகள், துயரங்கள் இருக்கின்றது என்பதை அந்த பாடலிலே அச்சொட்டாக அவர் தந்திருக்கிறார். இரை தேடும் பறவைகள் என்று அந்த பாடலுக்கு தலைப்பிட்டு, ஒரு அருமையான தலைப்பு, தலைப்பிலேயே அத்தனை விடயங்களும் அடங்கி இருக்கிறது. அந்த பாடல் படமாக்கப்பட்ட விதம், அவர் சார்ந்திருக்கும் நெதர்லாண்ட்ஸ், அதே போன்று துபாய் போன்ற நாடுகளிலே, இலங்கை போன்ற நாடுகளிலே இந்த பாடல் படமாக்கப்பட்டிருக்கிறது. ரியாஸ் முகமது கேமராவை பற்றி, கேமரா கோணங்களை பற்றி, எடிட்டிங்கை பற்றி, படத்தொகுப்பு பற்றி, கிராஃபிக்ஸ் பற்றி நன்றாக தெரிந்தவர். எனவே அவருடைய அந்த அனுபவத்தை, யுக்திகளை இதிலே பயன்படுத்தியிருக்கிறார். இந்த பாடல் நிச்சயமாக உலக அளவிலே வாழும் அத்தனை தங்களுடைய குடும்பங்களை பிரிந்து வெளிநாட்டிலே சொகுசான வாழ்க்கை என்று நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கும் அப்படியான ஒரு வாழ்க்கை அல்லாத ஒரு கஷ்டமான வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருக்கும் அத்தனை இளைஞர்களுக்கும், அதே போன்று வெளிநாட்டிலே தொழில் புரியும் அத்தனை பேருக்கும் இந்த பாடலை சமர்ப்பணமாக்கி இருக்கிறார். மிக அருமையான விடயம். மிகவும் பெருமையாக இருக்கிறது. ரியாஸ் முகமது மீண்டும் கலைத்துறைக்கான ஒரு சேவையாக இந்த பாடலை ஒரு மியூசிக் வீடியோவை தயாரித்திருப்பது என்பது மிகவும் பெருமைக்குரிய விடயம். ரியாஸ், நீங்கள் கலைத்துறையை விட்டு ஒதுங்கி இருக்கக்கூடாது, மீண்டும் வர வேண்டும், நிறைய விடயங்கள் செய்ய வேண்டும். நானும் ரியாஸும் கூட இணைந்து நிறைய விடயங்களை செய்வதற்காக எத்தனித்திருக்கின்றோம். ஏக இறையின் பிரார்த்தனையோடு ரியாஸ் முகமது மீண்டும் ஒரு தடவை இந்த கலைத்துறையிலே வலம் வந்து இன்னும் பல சாதனைகளை படைக்க வேண்டும் என்ற அந்த பிரார்த்தனையோடு அவரையும் வாழ்த்தி, இந்த பாடலுக்கு உறுதுணையாக இருந்த அத்தனை பேரையும் வாழ்த்தி, இந்த பாடல் மிகச்சிறந்த வெற்றியை பெற வேண்டும் என்ற வாழ்த்தினையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வசலாம்.
அண்ணன் கால் பண்ணாரு, அம்மா இறந்துட்டாங்களாம்.
ஆண்டவனே, உனக்கு என் மேல் இரக்கம் கொஞ்சம் இல்லையா? தாய் இறந்தும் போகலையே, பாவி நானும் புள்ளையா? சொந்தங்க சொகுசாய் வாழ்ந்திடத்தானே கொதிக்கும் வெயிலிலும் உழைக்கின்றோம். கடன்களை நினைத்து கவலையை மறைத்து வியர்வையில் கண்ணீரை துடைக்கின்றோம்.
Promo partner Raja Cash and Carry, Leiden, Amstelveen.